வித்தியாசம், 20 வயது வித்தியாசத்துல கூட திருமணங்கள் நடக்கும். அப்போ அந்த திருமணங்கள்ல அந்த பெண் வந்து, அந்த ஆண் வந்து தன்னுடைய மனைவியை ஒரு குழந்தை மாதிரி கூட பாத்துக்குவாரு. நல்ல பாசம், அன்பு, அரவணைப்புன்ற விஷயம் கிடைக்கும் போது அந்த பெண் அங்க சமாதானமாவா, அவங்களுக்குள்ள மனசு ஒத்து போகுது. அந்த அளவுக்கு புரிதல் இருக்கு, கவர்தல் இருக்கு, ஒரு ஈர்ப்பு ரெண்டு பேருக்கும் இருக்குன்றப்போ இத சொசைட்டில அவங்க சோசியல் மீடியால அவங்களோட சார்ந்த விஷயங்களை போடுறதுன்றது அவங்களுடைய உரிமை தான். போட்டாலும் இது மாதிரியான கமெண்ட்ஸ் வர்றதும் அதுவுமே யதார்த்தம் தான். ஏன்னா சமுதாயம் பார்க்கக்கூடியது அப்படிதான் சமுதாயம் பார்க்குது இல்லையா? ஒரு ஆண் பெண்ணுன்னா ஆணுன் பெண்ணுக்கும் ஒரு 5 வயசு வித்தியாசம் தான் இருக்கணும், அப்பதான் திருமணம் நடக்கணும், இல்லைன்னா திருமணம் பண்ணி வைக்க கூடாது. ஆண் பார்க்கறதுக்கும் பெண் இல்லைன்னா பெண் வயதான தோற்றத்துல இருந்தாலும் ஆண் வந்து திருமணம் பண்ணிட்டான், வயதான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டான் அப்படின்றதும் பேசப்படுது. அது சோசியல் மீடியாவும் சரி சமுதாயத்திலையும் சரி பார்வை அப்படிதான் இருக்கு. அதை மாத்தெல்லாம் நம்மளால முடியாது. ஆனா தனி ஒரு மனுஷன் தனக்கு புரிஞ்ச ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிறான், தனக்கு புரிஞ்ச ஒரு கணவனை அவ தேர்ந்தெடுக்கிறா. அதை அவங்க வயசு வித்தியாசத்தை அவங்க எதுவுமே பொருட்படுத்தலை. அதை மீறி அது வந்து பொது இடத்துக்கு வரும்போது இதை மாதிரி விமர்சனத்துக்கு தான் உள்ளாகும். அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அது நல்ல விஷயம்தான். வயது வித்தியாசம் அதிகமாக இருந்தாலும் புரிதல் இருந்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு வயசு ஒரே வயசுல திருமணம் பண்றாங்க, ஒரு வயசு வித்தியாசம் திருமணம் பண்றாங்க, 5 வயசு வித்தியாசமும் திருமணம் பண்றாங்க, அவங்க எல்லாமும் நல்லா வாழ்ந்துட்டாங்களா? யாருக்கு வேணாலும் டிவோர்ஸ் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் பிரிவு வரலாம். ஆனா அது வயதை பொறுத்து தான் ஒருத்தர் நல்லா வாழ்றதுக்கு வழிவகுக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. வயது சார்ந்த விஷயம் கிடையாது, இது புரிதல் சார்ந்த விஷயம். அதை தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன்.
இல்ல, இது சம்பந்தமா வந்து அந்த ட்ரோலான விஷயங்கள், இவங்களை வந்து கலாய்க்கிறது எல்லாம் பார்த்துட்டு அந்த சம்பந்தப்பட்ட அந்த நடிகை, சீரியல் நடிகை, கல்யாணம் பண்ண அந்த சீரியல் நடிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஏதோ சொல்றதை பார்த்தா கல்யாணங்கிறது செக்ஸுக்காக தான் பண்ற மாதிரி இருக்குது, செக்ஸ் மட்டும் வாழ்க்கை கிடையாது, செக்ஸை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
நான் வந்து ஒரு குழந்தைக்கு தாயா இருக்கிறேன், என் குழந்தை வந்து அவர் வந்து தன் சொந்த குழந்தையா தத்தெடுத்துக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல அவர் எனக்கு பிடிச்சிருக்கு, நாங்க பழகி இருக்கோம், அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
பட் இதையெல்லாம் கடந்து நீங்க எப்படி செக்ஸ் வச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடூரமான ஒரு பார்வைங்கிறது சொசைட்டில ஏன் இருக்குது?
ம். ம். இல்ல, திருமணம்னாலே அந்த செக்ஸுன்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அப்போ வயதான ஒருத்தர் எப்படி அந்த பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும் அப்படின்ற பார்வை. இப்ப நெப்போலியன் திருமணம் நடந்தப்பையும் அதே மாதிரிதான் பார்க்கப்பட்டது. பிசிக்கலி வந்து அவர் டிசேபிளா இருக்கும்போது எப்படி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும்? இது மாதிரியான பார்வையை நம்ம மாத்தவே முடியாது.